எனதருமை சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர்கள், உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த அஹ், சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தலில் பரத் தலைமையிலான அணி அஹ், மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. வாழ்த்துக்கள். இருபத்தி மூணு பேர் டீமாக அவங்க வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, ஆப்போசிட் டீம் ரெண்டு டீமில் அதிகமான வாக்குகள் பெற்ற ஒரு வேட்பாளர், ஒரு கேண்டிடேட் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. முந்நூற்றி பதினஞ்சு வாக்குகள், மொத்தமே தொள்ளாயிரத்தி இருபது அந்த மாதிரி தான் வாக்குகள். அதில் வந்து முந்நூற்றி பதினஞ்சு வந்து கமிட்டிக்கு நான் வாங்கியிருக்கிறேன். அதுதான் வந்து இந்த ரெண்டு டீமில், ஆப்போசிட் ரெண்டு டீமில் அதிகமாக வாக்கு பெற்ற வேட்பாளருங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது உங்களால் தான் சாத்தியமாச்சு. உண்மையிலே என்னோட நண்பர்கள், சகோதர சகோதரிகள், உறுப்பினர்கள் யாருக்குமே நான் ஒரு டீ கூட வாங்கி கொடுத்து ஓட்டு கேட்கல, ஒரு டீ கூட வாங்கி கொடுத்து ஓட்டு கேட்கல. என்னை நம்பி நீங்கள் முந்நூற்றி பதினஞ்சு பேர் வாக்களிச்சிருக்கிறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் உறுப்பினராக இருந்தாலும் சரி, உறுப்பினராக இல்லைன்னாலும் சரி, கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, கேண்டிடேட் இல்லைன்னாலும் சரி, என்னால் முடிஞ்ச விஷயங்கள் கண்டிப்பாக நான் உறுப்பினர்களுக்கு பண்ணுவேன். உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் நான் அப்படி தான். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு வாழ்த்துக்கள், புதிய அணிக்கு வாழ்த்துக்கள். எனக்கு வாக்களித்த அந்த முந்நூற்றி பதினைந்து மனித தெய்வங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நன்றியை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். தொடர்ந்து நான் என்னோடய வேலைகளையும் செய்துட்டு உறுப்பினர்களுக்கு என்ன ஒன்றுனாலும் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். நன்றி.